ஹாய் ஹலோ மக்களை வணக்கம். நான் உங்கள் சாயப்பா சதீஷ்குமார். இந்தியாவோட அடுத்த பிரதமர் யார்? தமிழகத்தோட அடுத்த முதல்வர் யார்? இதை பற்றி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய யூடியூப் சேனலில் போட்டிருந்தேன். நிறையா வந்து இது யாருமே இது பண்ணலை. ஆனால் நான் சொன்னது அனைத்துமே நடக்குது. இது வந்து நானாக சொல்கிறது கிடையாது. காளி எனக்குள்ளே வந்து ஆன்மாக்குள் எனக்குள்ளே இறங்கி உலகத்தில் நடக்க போகிற விஷயங்களை சொல்கிறது. இதில் திரு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சில காமெடியான விஷயங்களை பற்றியும் பேசலாம். ரெண்டாவது, இந்தியாவோட பிரதமர் யார், எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் இந்த இந்தியாவில் மக்களை அவரை ஜெயிக்க வைக்க போகிறான்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியும் என்டி கூட்டணியும் ரெண்டு பேருமே களத்தில் இருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சொன்னது மகா காளியோட வாக்கு இது. இது உண்மையாக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் என்னோடய சேனலை. ஏன்னா நிறைய விஷயங்கள் இனிமேல் நான் நிறையா சொல்ல போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு அறுபத்தெட்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி பதினெட்டு வரைக்கும் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து நான் எப்பயோ சொல்லிட்டேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். அடுத்த வந்து நரேந்திர மோடிஜி தான் வருவார்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் எனக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் அப்போல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி வளரவே இல்லை. இவரை வளர்த்து விட்டதுக்கு முக்கிய காரணம் அண்ணாமலை வந்து ஐயா வந்து வளர்ந்ததுக்கு முக்கிய காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் அண்ணாமலை ஐயா அவர்கள் வந்து ரொம்ப மோட்டிவாக இருந்தாங்க. இதோட விஷயம் இல்லாமல் யாரும் செய்ய முடியாத சில அதிரடி விஷயங்களெல்லாம் அண்ணாமலை ஐபிஎஸ் அவருங்க வந்து செஞ்சு மக்கள்கிட்ட வந்து பிஜேபி நிலைநிறுத்தினாங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியாக ஒரு மனுஷனோட ஆக்டிவிட்டியாக நீங்கள் நினைக்கலாம். ஆனால் என்னோடய விஷயம் என்னென்னா, இதெல்லாம் மகாகாளி தான் அத்தனை வேலையும் செய்கிறா அப்படின்றத நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். ஏன்னா வீரத்தை வர வைக்கிறது பெரிய விஷயம். அதை காட்டிலையும் ஒரு பெரிய கோழையாக இருந்தாலும் அவனை மகா பெரிய வீரனா எல்லாரும் எதுக்கக்கூடிய வீர சக்தியை வந்து கொடுக்கக்கூடியது மகா காளியால் மட்டும்தான் முடியும். அதான் ஆணித்தரமாக நான் நம்புகிறேன். என்னோடய லைஃப்பில் நிறையா நடந்திருக்கு. இதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோட இடங்கள் பார்த்திங்கன்னா தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது தொகுதி வரும். அதில் மதுரை சில தொகுதிகள்லாம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு இருபது தொகுதிகளோட பேரை சொல்ல போகிறேன். அதில் எது எது வருதுன்னு நீங்கள் அடுத்த சேனலில் உங்களுக்கு நான் போட போகிறேன். பத்துலேருந்து இருபது தொகுதி வருது. பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் காங்கிரஸ் வந்து பலமாக இருந்த இடத்துல கூட பிஜேபி கால் ஊண்ட போகிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு ஏன் முதல்வர் மாண்புமிகு பாரத பிரதமர் அடிக்கடி வர்றாரு அப்படின்ற விஷயம் யாருக்குமே தெரியாது. அவர் வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நம்மளோட பாரத ப தேசத்தில் இந்த தமிழ்நாடு அப்படின்றது வந்து ரொம்ப பழமையான ஒரு விஷயத்தை நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்கு. அமானுஷ்யமான விஷயங்களும் நிறையா இருக்குது நம்மளோட தமிழ்நாட்டில். அதோட விஷயங்களை அவர் உணர்ந்துட்டார் பாரத பிரதமர். இந்த நம்மளோட மண்ணில் வந்து இயற்கையான நிறைய இயற்கை வளங்கள் இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் வரக்கூடிய காலகட்டங்களில் வருடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கைக்கு காங்கிரஸ் கைக்கு போகாமல் இருந்தது இவர் ஐயா இருந்தாருன்னா இலங்கை வரைக்கும் ஒரு ப்ரொடெக்ஷனை கொடுத்து கச்சத்தீவை கண்டிப்பாக மீட்டுருவார். அதோடு மட்டும் இல்லாமல் இலங்கையை சுற்றி வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு அரணை நம்ம தமிழ்நாடு தான் மெயின். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் மெயினாக எல்லாமே பண்ண போகிறாங்க. அதுக்கான முயற்சிகளை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். திமுக பார்த்திங்கன்னா அந்த தேர்தலில் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே பதினஞ்சு இது தேர்றதே வர்றது அதிகம்தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மகாகாளியோட கணிப்பு பிஜேபி வந்து கண்டிப்பாக பத்துலேருந்து இருபது வரைக்கும் வருவான்னாங்க. மற்ற இதர கட்சிகள்லாம் நீங்கள்லாம் பார்த்துக்குங்க. அதிமுக வந்து மக்களோட அலை வந்து ரொம்ப கம்மின்றதை இந்த வட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உணர்ந்துக்கிறீங்க. இதோடு மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்களில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மேலே அதிரடியான முடிவெடுக்க போகிறாங்க. பல கடுமையான சட்டத்திட்டங்களை வந்து மேலே வந்து இயற்ற போகிறாங்க பாரத பிரதமர் அவங்க. இது வந்து பெண்களுக்கு பாதுகாப்புக்கும் நாட்டோட இறையாண்மைக்கு யார் ஒரு குந்தகம் விளைவிச்சாலும் அவங்க கீழே வந்து கடுமையான சட்டங்களை கொண்டுட்டு வர போகிறாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் ராதிகா சரத்குமார் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார். இந்த இருபது தொகுதியில் யார் யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்ற என்னென்ன வேட்பாளர்கள் ஜெயிக்க போகிறாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னோடய அடுத்த வீடியோவில். கண்டிப்பாக இந்த விஷயங்களில் இந்த நாடாளுமன்ற தேர்தல்லையும் இந்த நம்மளோட தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த பாராளுமன்ற தேர்தல்லையும் பத்துலேருந்து இருபது வரைக்கும் பிஜேபிக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. மிச்சதெல்லாம் வந்து இதர கட்சிகளுக்கு. நாடாளுமன்றத்தில் அங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டுலேருந்து நானூற்றி பதினெட்டு வரைக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். அடுத்த பதிவில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் யார் யார் தூக்க போகிறாங்க, என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத பல விஷயங்களை வந்து காளி எனக்கு சொன்னதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நம்புகிறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எண்ணங்களை சொல்லும்போது அதுக்குண்டான வேலைகளை நான் செய்கிறேன். இது முழுக்க முழுக்க காளியோட ஆசீர்வாதத்தால் திறக்கப்பட்ட ஒரு சேனல். உங்களோட ஆதரவு எனக்கு என்றைக்குமே வேணும். நன்றி, வணக்கம்.